வணக்கம்ப்பா. இந்த காரம் புளிப்பான உணவுகள் சாப்பிட்டால் இந்த வயிறு வந்து புண்ணாகும். அப்புறம் இந்த வெளியே கண்ட உணவுகளை வாங்கி சாப்பிட்றோம். கலர் சேர்த்துருக்கலாம், இல்லாட்டி பொரிச்ச எண்ணெயிலே பொரிச்சிருக்கலாம், இல்லாட்டி வேறு ஏதாவது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு ஏதோ சேர்த்துருப்பாங்க. அப்படியெல்லாம் சேர்த்த பொருள்களை நம்ம வாங்கி சாப்பிடும்போது வயிறு புண்ணாக வாய்ப்பு இருக்குது. நம்ம எப்போவுமே பத்திரமாவே இருக்க முடியாது இல்லையா? அப்படி இருக்கப்போ வயிறு புண்ணாக போச்சுன்னா நம்ம என்ன எப்படி சரி பண்ணுறதுங்க இப்போ நான் சொல்கிறேன். மணத்தக்காளி கீரை இருக்குல்லப்பா, அதை பாசிப்பருப்பு கூட சேர்ந்து அப்படியே கூட்டு வச்சு சாப்பிட்லாம். காரம் புளிப்பை தவிர்த்தரணும். அப்புறம் இந்த பாகற்காய் பழம் இருக்கும். பாகற்காய் இந்த மிதி பாவக்காய்லாம் ரொம்ப நல்லது. அதில் வந்து பழுத்து போச்சுன்னு எல்லாம் தூக்கி வேஸ்ட் பண்ணிடுவாங்க. அப்படி கிடையாது. அதில் இருக்க கொட்டையை கூட நம்ம நல்லா கரைச்சி விட்டு எடுத்து அங்கிட்டு போட்டுட்டு அதை வந்து நம்ம சமைச்சு சாப்பிட்லாம். சமைக்கிறதுனா எப்படி சாப்பிட்றது? சும்மா வேக வச்சு நம்ம வெங்காயம் சீரகம் இதுகளெல்லாம் போட்டு தாளித்து, ஏன்னா நம்ம வயிற்று புண்ணுக்கு மருந்தாக தான் சாப்பிட்றோம், அது சுவைக்கு சாப்பிடல. அப்படிங்கும்போது கொஞ்சம் கொஞ்சம் தக்காளி வெங்காயம் இதுகளெல்லாம் போட்டு வதக்கி அந்த பாவக்காய் பழத்தையும் போட்டு வதக்கி சுடு சாதத்தில் போட்டு நல்லெண்ணெய் ஊற்றி பிணைஞ்சு சாப்பிட்ணும். அப்படி சாப்பிட்டா உங்களுக்கு வயிற்றுல இருக்க கிருமியாலையும் புண்ணு ஆறும். அப்புறம் ரெண்டாவது தேங்காய் பால். தேங்காய் பாலை காலையிலையும் சாயந்தரமும் குடிக்கலாம். அந்த நேரத்தில் நீங்கள் டீ காப்பி சாப்பிடாதீங்க, வயிற்று புண்ணு ஆற்றணும்னா. இப்படி செஞ்சு உங்கள் வயிற்று புண்ணுகளை ஆற்றிக்கங்கப்பா.